காலையில் அஞ்சு மணிக்கு அரை தூக்கத்தில் எழுப்புனானுங்க. இப்போ வரைக்கும் பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. கேட்டால் ஆற்றுல பிடிச்சி கு குடிங்கிறானுங்க. என்னதான் பண்ணுறது? மீனும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. பசி உயிரை பிடுங்குது. என்ன பண்ணுறதுனே தெரில கடவுளே.
நீங்களா ஒரு மனுஷங்களாடா? மனுஷனா மனுஷனா பாருங்கடா, பாவம்டா.
எப்படா மீன் வேகும்? பொறிக்கிறானுங்க பொறிக்கிறானுங்க பொறிச்சிட்டே இருக்கானுங்க. ஒரு ரெண்டு மீன் கொடுப்பானுங்கன்னு பார்த்தா இவ்வளவு நேரம் பண்ணுறானுங்க. என்னதான் பண்ணுறதுன்னு தெரில.
என்னடா எதுவுமே பேச மாட்ற? ஏன்டா என்னடா?
புகை போட்டே கொள்றானுங்க. சீக்கிரம் தான் பொறிங்கப்பா.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
அங்கே இருந்தால் கூட ஊரில் பசங்க கூட விளையாண்டுட்டு ஜாலியாக இருந்துக்கலாம். இங்கே தனியாக கிறுக்கு நாட்டை நம்மளை தவிக்க விட்டானுங்க படுபாவிங்க. இவனுங்களை என்னதான் பண்ணுறது? நம்ம பொழப்பு இப்படி இன்னைக்கு ஆயிடுச்சே. இன்னைக்கு காந்தி ஜெயந்தி டிவியில் நல்ல நல்ல படமாக போட்டிருந்தானுங்க. அதையெல்லாம் பார்க்காம இவனுங்களோட இங்கே வந்து இன்னைக்கு நாளே வேஸ்ட்டாக போச்சு. இந்த எட்டனா சில்லிக்கு ஆசைப்பட்டு இன்னைக்கு வந்து என் இந்த நாளே வேஸ்ட்டாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீனும் கிடைக்கல, அலைய விட்றானுங்க. சரி அப்படியே ரவுண்ட் அடிப்போம். எங்கள் அம்மா அப்பையும் சொல்லிச்சு காலையிலேயே சாப்பிட்டு போடா பைய தம்பின்னு. நான் தான் கேட்காம இவனுங்களோட வந்தேன். ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டேங்கிறானுங்க படுபாவிங்க. என்ன பண்ணுறது
நீங்களா ஒரு மனுஷங்களாடா? மனுஷனா மனுஷனா பாருங்கடா, பாவம்டா.
கடவுளே, எப்படியாவது இவனுங்கிட்ட இருந்து என்னை காப்பாற்று. சீக்கிரம் என்னை கொண்டு எங்கள் வீட்டுக்கு சேர்த்து கடவுளே. அம்மாட்ட அம்மாவை பார்க்கணும் போல் இருக்கு. சீக்கிரமாக போகணும் கடவுளே.
ஜெண்டா.
நிம்மதியாக ஒரு குளியல் போட்டாச்சு. இன்னும் மீன் பொறிக்கிறானுங்க. கொடுத்த பாடு இல்லை. எப்போ தான் கொடுப்பானுங்க? கொடுக்கறது ரெண்டு மீன், அதுலேயும் இவ்வளோ நேரம் பண்ணுறானுங்க. தயவுசெய்து கொடுங்கடா டேய், சாவடிக்காதீங்கடா. நாக்கில் எச்ச ஊறுது. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க?
நீங்களா ஒரு மனுஷங்களாடா? மனுஷனா மனுஷனா பாருங்கடா, பாவம்டா.
டேய் இப்போவாவது கொடுத்தீங்களாடா சாமி.